Welcome to my channel MathyKarthy. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நிறைய வீடியோஸ்க்கு subscribe plus like plus share பண்ணுங்கள். இந்த செஷனில் வகுப்பு 8 பாடம் கணிதம் முதல் பாடம் எண்கள் பயிற்சி 1.4 கணக்கு எண் 3 பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம பயிற்சி 1.4 மூன்றாவது கணக்கு பார்க்க போறோம். பின்வரும் எண்களின் வர்க்கம் காண்க. அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் 17க்கு நம்ம போட போறோம். வர்க்கம்னா என்ன அப்படின்னா வெரி சிம்பிள் ஸ்கொயர். அந்த ஒரே எண்ணை திரும்பவும் நம்ம பெருக்க போறோம், அவ்வளவுதான். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 17 கொடுத்துருக்காங்க. அப்போ 17னுடைய வர்க்கம்னா 17 ஸ்கொயர். 17 ஸ்கொயர் எப்படி போடுவோம்? 17 பெருக்கல் 17. 17ஐயும் 17ஐயும் பெருக்க வேண்டியதுதான். பெருக்கி பார்த்துருவோமா? ஸோ 17 பெருக்கல் 17, 7 பெருக்கல் 7 49, 4, ஓர் 7 7, 7 + 4 11. அடுத்து ஒன்றாம் வாய்ப்பாடு தான். 1 பெருக்கல் 17 17 டேரெக்டாக நம்ம போட்டுடலாம். இது ரெண்டையும் கூட்டுறோம். 9 8 1 + 1 2. அப்போ 289. அவ்வளோதான், வெரி சிம்பிள். தேர்ஃபோர் 17இன் வர்க்கம் அப்படின்னு நம்ம எழுதிடலாம். 17இன் வர்க்கம் என்ன ஆன்சர் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு? 289. அவ்வளோதான், வெரி சிம்பிள். ஸோ இதுதான் மூணாவதுல ஃபர்ஸ்ட்டுக்கான ஆன்சர். இப்போ நம்ம ரெண்டாவது ஆன்சரை நம்ம போட ஆரம்பிக்கலாம். வாங்க போடலாம். இப்போ நம்ம மூன்றாவதுல இரண்டாவது கணக்கு பார்ப்போம். வர்க்கம் அப்படின்னா என்ன? 203 the whole square அப்படின்னு தானே அர்த்தம். ஸோ 203ஓட ஸ்கொயர். அப்போ 203 பெருக்கல் 203, இது ரெண்டையும் பெருக்கிட்டோம்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஸோ எப்போவுமே நார்மலாக பெருக்கிற மாதிரியே பெருக்கிடலாம். 203 பெருக்கல் 203, மூன்றாம் வாய்ப்பாடு. 3 பெருக்கல் 3 9, 3 பெருக்கல் 0 0, 3 பெருக்கல் 2 6. அடுத்து 0. ஸோ அதனால எல்லாமே 0ன்னு போட்டுருவோம். அடுத்து வந்து இரண்டாம் வாய்ப்பாடு 2 பெருக்கல் 3 6, 2 பெருக்கல் 0 0, 2 பெருக்கல் 4 4. ஸோ இதை அப்படியே கூட்டிடுவோம். அப்போ 9 0 6 + 6 12, இங்கே 1, இங்கே 4. அப்போ ஆன்சர் எவ்வளோ கிடைச்சது? 41,209, 41,209. அவ்வளோதான். ஸோ 203 வர்க்கம் 41,209. இது ஆன்சராக எழுதிட வேண்டியதுதான். Therefore 203 வர்க்கம் ஈக்குவல் டு 41,209. அவ்வளோதான். ஸோ இதுதான் நம்மளுடைய மூன்றுல இரண்டாவது கேள்விக்கான விடை. வாங்க மூன்றாவது கேள்விக்கு போகலாம்.
இப்போ நம்ம மூணாவதுல தேர்ட் கொஸ்டின் பார்க்க போறோம். 1098ஓட வர்க்கத்தை கேட்குறாங்க. அப்ப 1098 the whole square, அது எப்படி எழுதிக்கலாம்? 1098 பெருக்கல் 1098. ஸோ அதை நம்ம பெருக்கி பார்த்துருவோமா? அவ்வளோதான். ஸோ 1098 பெருக்கல் 1098. அப்போ 8 எட்டாம் வாய்ப்பாடு ஃபர்ஸ்ட் 8 8 64 4 6, 8 பெருக்கல் 9 72, 72 + 6 78. இங்கே ஒரு 0 இருக்கனால டேரெக்டாக அந்த 78 அப்படியே எழுதிடலாம்.
ஓர் 8 8 முடிஞ்சிருச்சா? அடுத்து என்ன வாய்ப்பாடு? ஒன்பதாம் வாய்ப்பாடு. 8 பெருக்கல் 9 72. ஸோ 2 இங்கே எழுதிக்கிறேன், 7 இங்கே போட்டுக்கிறேன். அடுத்து 9 பெருக்கல் 9 81, 81ஓட 7 கூட்டணும்னா 88, 0 இருக்கனால அது அப்படியே எழுதிக்கலாம். அடுத்து 9 பெருக்கல் 1 9. அடுத்து 0 தான் இருக்கு, அதனால நம்ம எல்லாத்தையும் நம்ம 0 0 0ன்னு ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து ஒன்னாம் வாய்ப்பாடு வெரி ஈஸி, அப்படியே 1098 அப்படியே போட்டுடலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய போகிறோம்? கூட்ட போகிறோம். இங்கே 4, இங்கே 8 + 2 10, 1, 8 + 8 16, 6 1, 3 8 24, 24 + 1 25, 5 2, 9 பெருக்கல் 2 18, 18 + 2 20. அப்போ 0 2, இங்கே ஒரு 2, இங்கே 1. அப்போ நம்மளுடைய ஆன்சர் எவ்வளோ வருது? 12,05,604. அவ்வளோதான். ஸோ இதுதான் நம்மளுடைய மூன்றாவது கணக்குக்கான பதில். இதோட நம்ம மூன்றாவது கணக்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் நிறைய கணக்குகள் பார்க்க நம்ம சேனல் MathyKarthyயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு like plus subscribe plus share பண்ணுங்க. This is me MathyKarthy signing off. Bye.